ஸோ யூதர்கள் மட்டுமே வருகிறார்கள் அப்படின்ன உடனே முஸ்லீம் தீவிரவாதிகள், அதுவும் இந்த பாகிஸ்தான்ல இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு சில வருடங்கள் முன்னாடியே போய் குடியேறிட்டு இவங்க வீட்டில் போனா லைசன்ஸ் வாங்கினா துப்பாக்கி உள்ள நுழையிறப்பயே ஒரு லேடி தடுத்திருக்கா, ஆனா அவங்களை கண்ட்ரோல் பண்ணல. அங்க அந்த பீச்சில் பண்ண ஒரு முஸ்லீம் வியாபாரி அந்த ஒருத்தனை தடுக்க பார்க்குறப்போ கிட்டத்தட்ட அறுபது பேர் மேலே ஷூட் பண்ணதுல பதினைந்து பதினாறு பேர் செத்து போயிருக்காங்க, நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க.
ம் அந்த விஷுவல்.
கிறிஸ்மஸ் பர்ச்சேஸுக்கு வர மார்க்கெட்டில் அடிக்கிறதுக்கு காரில் வந்து பாம்பு வைக்கிறதுக்காக அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேருமே வெளிநாட்டில இருந்து வந்த அகதிகள். நூத்தி ஐம்பது காரில் வைப்பதற்காக என் குரானை ஏற்காதவர்கள் வாழ்வதே தவறுங்கிற சிந்தனைக்கு திணிக்கப்படுகிறார்கள். அரேபியாவில் இருக்கும் பயங்கரவாதிகளை விட மிக அதிகமாக ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உருவாகும்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஸ்திரேலியாவில் வந்து பயங்கரமான தீவிரவாத தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரு திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. அங்கே எட்டு நாள் கிட்டத்தட்ட தொடர்ந்து அந்த மாதிரி நம்ம கார்த்திகை தீபம் மாதிரி நடக்கிற திருவிழா. அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா யூதர்கள் வந்து அங்கே பங்கேற்பாங்க. அந்த மாதிரி யூதர்கள் பங்கேற்கிற அந்த கூட்டத்தில் ஒரு துப்பாக்கி சூடானு நடந்திருக்கு சார். அதை யார் பண்ண பார்த்தோன்னா அப்பா மகன். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏன் இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல் திடீர்னு?
ஆஸ்திரேலியாவுடைய முக்கியமான ஒரு ஊருன்னு சொன்னால் சிட்னின்னு பேர். அதில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் பீச்சு, நம்ம எப்படி கோல்டன் பீச்னா விஜி பீச் சொன்னோம், அந்த மாதிரி போண்டி பீச்னு ஒரு பீச்.
ஆ. ம்.
யூதர்களுக்கு முக்கியமான பண்டிகைகள்னு சொன்னால் மூணு பண்டிகைகள் உண்டுமா. ஒன்று கூடார பண்டிகைம்பாங்க, செப்டம்பர் மாதம் வரும். இன்னொன்று பஸ்காங்கிறது நம்ம இப்போ கிறிஸ்துவர் குட் ஃப்ரைடே ஒட்டி வர்ற பண்டிகை, அது ஏப்ரல் மாதம் வரும். டிசம்பர் மாதம் ஹனுக்கான்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க.
ம்.
ஹனுக்காங்கிறது நீங்கள் தமிழ் பைபிளில் தேடினீங்கன்னா இப்போ பழைய ஏற்பாட்டில் எங்கேயுமே இருக்காது, புதிய ஏற்பாட்டில் மட்டும் பத்து யோவான் பத்தில் வரும். அது வந்து மறு அர்ப்பணிப்பு பண்டிகைன்னு பேர்.
ம்.
அதாவது போமோ நூற்றி அறுபது வாக்கில் கிரேக்கர்கள் இஸ்ரேலை பிடிச்சிட்டாங்க. அப்போ ஜெருசலேம் அவங்களுடைய யாவேங்கிற கர்த்தர் ஆலயத்தில் ஜூபிட்டர் சிலையை உள்ள வச்சுட்டாங்க. அதை அவர்கள் திருப்பி யூதர்களில் வேறொரு பிரிவோடு சேர்ந்துக்கிட்டு மக்கபேயர்கள்னு சொல்ற அந்த மத்தியாசுங்கிறவன் போய் ஜெயிச்சு அந்த சிலையை தூக்கி எறிஞ்சிட்டு பழையபடி யூத ஆலயமாக மறு அர்ப்பணிப்பு செய்ததுக்கு பேர் இந்த ஹனுக்கான்னு பேர். ஸோ அன்னைக்கு ஜெருசலேமுக்கு வந்து எல்லோரும் கூடி கொண்டாடுவாங்க. அதாவது நமக்கெல்லாம் கடவுளுங்கிறவர் எங்கே வேணா இருக்கிறார், எந்த கோயிலில் வேணா வழிபடலாம். ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு அவங்க லைஃப்பில் ஒரு தடவையாவது ஹஜ்ஜுக்கு போகணும். அது மாதிரி யூதர்களுக்கு ஜெருசலேம் போகணும். ஸோ நல்ல வசதி உள்ளவர்கள் வருஷத்துக்கு மூணு தடவையும் போவாங்க. ஸோ அந்த ஹனுக்கா பண்டிகையை கொண்டாடுறதுக்காக இந்த பீச்சில் போயிருக்காங்க. ஸோ யூதர்கள் மட்டுமே வருகிறார்கள் அப்படின்ன உடனே முஸ்லீம் தீவிரவாதிகள், அதுவும் இந்த ரெண்டு பேருமே அப்பா மகன் நீங்கள் சொன்னீங்க, அப்பா பேர் ஷாஜித் அக்ரம்னும் பையன் பேர் நவீன் அக்ரம்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாகிஸ்தான்ல இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு சில வருடங்கள் முன்னாடியே போய் குடியேறிட்டு அங்கே தொழில் செஞ்சுட்டு வராங்க. இவங்க வீட்டில் போனால் லைசன்ஸ் வாங்கினா துப்பாக்கியெல்லாம் வேற வச்சிருந்துருக்காங்க. இதை இந்த பர்டிகுலர் துப்பாக்கியெல்லாம் மிஷின் கன்னு அட் அ டைமில் உங்களுக்கு ஐம்பது ஷூட் பண்ண முடியும். அதை திருப்பி திருப்பி லோட் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது பேர் மேலே ஷூட் பண்ணதில் பதினைந்து பதினாறு பேர் செத்து போயிருக்காங்க. நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அதில் ரெண்டு நடந்திருக்கு. ஒன்று வந்து போலீஸ் சைட்லேருந்து உள்ள நுழையிறப்பயே ஒரு லேடி தடுத்திருக்கா, ஆனால் அவங்களை கண்ட்ரோல் பண்ணல, அதை வைரல் ஆகி கண்ட்ரோல் இது பண்ணிட்டு இருக்காங்க. வேறு ஒரு வியாபாரி அங்கே அந்த பீச்சில் பண்ண ஒரு முஸ்லீம் வியாபாரி அந்த ஒருத்தனை தடுக்க பார்க்குறப்போ அவர் அவர் காயப்பட்டு அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு.
ம் அந்த விஷுவல். ஏன்னா அவர்கிட்ட இருக்க துப்பாக்கியை வந்து இவர் புடுங்கி இவர் சுட பாக்குறாரு, ஆனா சுட முடியல.
புடுங்க பார்க்குறப்ப இல்லை இன்னொருத்தன் இவரை ஷூட் பண்ணிட்டான், ஏதோ ஆகி அவங்க அடிபட்டு இருக்காரு.
ஆ
இப்போ பிரச்சனை என்னன்னா இங்கே வந்து சி அதாவது மதம் மாற்றுதல்ங்கிறது மனித நேயத்திற்கும் மனித தன்மைக்குமே எதிரானது.
ம்
கடவுள் மனிதனை தன் உருவத்தில் படைத்தான், தன் சாயலில் படைத்தான்ங்கிறது பைபிள்.
ம்
அப்ப அவரை என்னையே இந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்க வச்சார், என்னையே இந்தியாவில் பிறக்க வச்சார், என்னையே இது எலான் மஸ்க் பையனாவோ இல்லாட்டி விண்டோஸ் சேர்மன் பையனாவோ பிறக்க, அதெல்லாம் அவர் டிசைட் பண்ணார். நம்ம இன்னும் தெளிவாக சொன்னால் அது கர்மான்னு சொல்லிட்டு போன பிறவிம்போம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு மதத்துல இருந்து அவன் மனுஷன் நீ ம நம்புற கடவுள் தப்பு, நான் சொல்ற மதம் தான் கரெக்டுன்னு மாத்துறதுக்காக செய்யும் பொழுது போட்டிகள் வருகிறது.
ம்
ஒரு மதம் வந்து உங்களுக்கு நாங்கள் சேவை செய்கிறோம் அது பண்றோம்னு சொல்லிட்டு பண்றாங்க. இன்னொரு மதம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டோ இல்லாட்டி பயங்கரவாதம் முன் மூலமாக மாற்றுகிறது. ஸோ இந்த போட்டியினால இது வருகிறது. சரி, உலகம் முழுக்க உங்களுக்கு இந்த போட்டி தான் காரணம்.
ம்
அதாவது ஏழாம் நூற்றாண்டுல திரு நபி பிறந்த வாழ் பிறந்து அடுத்த மூ நூறு வருஷத்துக்குள்ள இச அரேபியாவிலிருந்து கிட்டத்தட்ட ஆப்பிரிக்காவின் பல பகுதிகள், ஐரோப்பாவின் பெரும் பகுதிகளை பிடிச்சிட்டாங்க.
ம்
அதன் பிறகு இந்த இரண்டு மதங்களும் கிறிஸ்துவம் வெர்சஸ் இஸ்லாம்னு நடந்ததுக்கு பேர், கிறிஸ்தவர்கள் அதை சிலுவை போர்னும் இவர்கள் அதை ஜிஹாத்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் தொடர்ந்துச்சு. அதன் பிறகாக உலக வ வைடாக ஆக கொஞ்சம் அவங்க பலம் குறைய இவங்க வந்து மிஷினரிகள் மூலமாக ஆசியா அமெரிக்கான்னு பிடிச்சி இதையெல்லாம் இது பண்ணாங்க. ஸோ இப்போ மீண்டும் பெட்ரோ டாலர் வந்த பிறகு அவர்களிடம் அதிகமாக அரேபியாவில் காசு வர, அந்த காசு பரவ இது வர வள திருப்பி மீண்டும் இது வளர்கிறது. ஒரு ஏழு வருடம் முன்பாகவே இது துபாய் யுஏஇ அந்த நாட்டுடைய வெளியுறவு தமைய துறை அமைச்சர் கொடுத்த ஒரு பிரஸ் மீட் எங்கிட்ட இருக்கு. அவர் ஆங்கிலத்தில் ஆரம்பிப்பார்.
ம்
எதிர்த்தாப்புல இருக்கிற இப்ப இவங்கெல்லாம் நீங்க உங்க மொழியிலேயே பேசலாம், எங்களுக்கு புரியுன்றாங்க. இல்லை நீங்க தப்பா புரிஞ்சுப்பீங்க நான் சொல்றேன்னே சொல்லிட்டு, நீங்கள் ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகளில் இங்கிருந்து வருபவர்களை எல்லாம் செக் செய்யாமல் இது வாழ விடுகிறீர்கள்.
ம் ம்
இன்னொன்று, அவர்களிடம் அடிப்படை முஸ்லீம் அடிப்படைவாத சிந்தனையும் பயங்கரவாத சிந்தனையும் வந்து நீங்க கட்டுப்படுத்த முடியும் என்று விடுகிறீர்கள். இன்னும் சில வருடங்களில் அரேபியாவில் இருக்கும் பயங்கரவாதிகளை விட மிக அதிகமாக ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உருவாவார்கள்.
ம் அப்ப அவங்க இதெல்லாம் வந்து ப்ரீ பிளான்டா இது வந்து யோசிச்சு வச்சுதான் இங்க வந்து ஆஸ்திரேலியாக்கே நடந்துருக்காங்க.
இல்லை, இது நட இல்லை இல்லை அங்க இதெல்லாம் தடை செய்ததற்கு கண்ட்ரோல் நிறைய இருக்கு. பட் வெரஸ் இன்னைக்கு உங்களுக்கு அமெரிக்காலேயோ இதுலேயோ, அமெரிக்காவில் அவ்வளவு கிடையாது.
ம்.
பட் உங்களுக்கு அம இது Australia, France, Germany, Europe, I mean England, இங்கெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இவர்கள் ஈரோ இங்கிலாந்தில் இன்னைக்கு லண்டன் மேயராக பத்து வருடமாக ஒரு முஸ்லீம் தான் இருக்கிறார். இன்னைக்கு நியூயார்க்குக்கு ஒரு மேயராக மம்தானின்னு வந்திருக்கார். சரி, அவர் வர்றதுலெல்லாம் தப்பு கிடையாது. பிரச்சனை எங்கன்னா உங்களுக்கு அங்கே அங்கே போயும் எங்களுக்கு ஷரியத் சட்டம் வேணும், எங்களுக்கு பர்தா போடணும். இன்னைக்கு நான் வந்து கடந்த பத்து வருடம், இப்போ திருவான்மியூர் வந்துட்டாலும் அதற்கு முன்னாடி பத்து வருடங்கள் உங்களுக்கு திருவல்லிக்கேணியில் இருந்தேன். எங்களுடைய ஐசோஸ் பகுதிகளில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி முஸ்லீம்கள் இருப்பாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பத்துக்கு ஏழு பெண்கள் போட மாட்டாங்க பர்தா. இன்னைக்கு பத்துக்கு ஒன்பது பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இது வழக்காக உச்சநீதிமன்ற கேரளா ஹைகோர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துச்சு. அப்போ ஒரு நம்ம ஒரு நீதிபதி கமிஷன் முன்னாடி வந்தப்போ அவர் முஸ்லீம் நீதிபதி பர்தா அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மீண்டும் இதை பிரச்சனையாக்கி கர்நாடகாவில் கொண்டு வந்து கரெக்டாக யூபி எலெக்ஷனுக்கு முன்னாடி கொண்டு வந்து அங்கேயும் என்ன சொல்லிட்டாங்க, குரானில் அந்த பர்தா அல்லாத இது அப்படின்னு வந்திருக்கிற இடத்துல இருக்கிற அர்த்தம் தடுப்புக்கு பின்னால் தான் இருக்கு, மூஞ்சியை மூடிக்கணும்னு இல்லை.
ம்.
அதாவது உங்க வீட்டுக்கு, ஐ மீன் நபிகள் அவர்கள் வீட்டுக்கு அயலார்கள் வந்தால் வீட்டு பெண்கள் ஒதுங்கி பின்னால் திரைக்கு பின்னால் போய்க்கணும் தான் இருக்கு, ஒவ்வொருத்தரும் முடிக்கணும்னு இல்லை.
ம்.
ஸோ குரான்ல அந்த மாதிரி ஒரு வசனம் இல்லை என்று சொல்லி அங்கேயும் அப்படிதான் தீர்ப்பு வந்துச்சு.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை எதிர்த்து நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணால் அடிப்படைவாத முஸ்லிம்கள் அடி இது வஹாபிய சிந்தனையும் ஜாஸ்தியாகுது. ஸோ அவர்கள் என்னுடைய கடவுளை என் குரானை ஏற்காதவர்கள் வாழ்வதே தவறுங்கிற சிந்தனைக்கு திணிக்கப்படுகிறார்கள்.
ம். ம்.
கொஞ்ச நாள் முன்னாடி போன மாதம் தான் நம்ம இதில் பார்த்துருப்போம், டெல்லியில் பாம் வெடித்து கிட்டத்தட்ட ஒன்பது பேரோ பதினோரு பேர் செத்தாங்க.
ஆமா.
அந்த வெடி மனித வெடிகுண்டாக வந்து சிதறிப்போன அந்த மனிதன் அவன் பேசின வீடியோ வந்துச்சு. அவன் த இது மதத்திற்காக தற்கொலை செய்துக்கிட்டா புண்ணியம் கிடைக்கும்னு பேசியிருந்தான். அது முஸ்லீம் அடிப்படை, ஐ மீன் குரான் ஹதீஸ் படி அது தவறு.
ம்.
ஆனால் இந்த வஹாபிய சிந்தனையாளர்கள் அதையும் பரப்புறாங்க.
ம்.
ஸோ பிரச்சனை என்னன்னா மதத்தில் தவறு இல்லை, பட் அடிப்படைவாத சிந்தனையை ஒரு சில வசனங்களை அதுவும் பாதியை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சிந்தனை பரப்பப்படுகிறது. ஸோ இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை இந்தியாவில். அந்த கூட்டம் அந்
ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி உலக நாடுகள்ல வந்து இந்த தீவிரவாத தாக்குதல்ன்றது நடந்துட்டே இருக்கு.
இல்லை அங்கே தான் வரேன். இப்போ டெல்லியில் நமக்கு ஒரு கார் வெடிச்சுது.
ம். ம்.
அதாவது அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி தான் டெல்லி பக்கத்தில் ஒரு ஒரு கா ஒரு இடத்துல முந்நூறு கிலோவும் இன்னொரு இடத்துல ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ, கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட் பிடிபட்டதுன்னாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அது ஜம்முவில் போய் எரிஞ்சு போச்சுன்னாங்க.
ம்.
ஒரு காருக்கு இருபது கிலோ தான் வேணுமா.
நூத்தி ஐம்பது காரில் வைப்பதற்காக டிசம்பர் ஆறில் வைப்பதற்காக அவர்கள் திட்டம் போட்டிருந்தாங்க. மாட்டிக்கிட்ட உடனே அட்லீஸ்ட் ஒரு இடத்துல பண்ணணும்னு ரெட் ஃபோர்ட்டை தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்காங்க.
நூத்தி ஐம்பது கார் எக்ஸிக்யூட் பண்ணணும், வெடிக்க வைக்கணும்.
நூத்தி ஐம்பது கார்ல எக்ஸிக்யூட் பண்றதுக்காக அஞ்சாறு கார் வாங்கி அதெல்லாம் பிடிபட்டிருக்கு. இப்போ என்ன ப்ராப்ளம்னா இதெல்லாம் வந்து தனித்தனி செயின் மாதிரிமா. இந்த பக்கம் ஒரு செயின் இருக்கும், இந்த பக்கம் இவங்கள்ட்ட ஒரு அஞ்சாறு பேர், இவங்கள்ட்ட அஞ்சாறு பேர், இன்னொரு ஒரு டீம்.
டீம் மாதிரி
ஆனா இந்த ஒரு ஆளுக்கு தான் இந்த டீமை பத்தி தெரியும்.
ஹெட் ஒருத்தர் தான், கீழே நிறைய டீம்.
ஒரு ஹெட்டுக்கு ரெண்டு மூணு டீம் தெரியும்.
ஆ
இதுல இருந்து இன்னொரு லிங்க் வேற டீம். ஸோ நூத்தி ஐம்பதையும் பிடிக்கிறதுங்கிறது கஷ்டம், அவ்வளவு எளிதாக இருக்காது. அத்தனையும் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதே மாதிரி நேற்றைக்கு உங்களுக்கு ஜெர்மனியில் கிறிஸ்மஸ் பர்ச்சேஸுக்கு வர மார்க்கெட்டில் அடிக்கிறதுக்கு காரில் வந்து பாம்பு வைக்கிறதுக்காக அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேருமே வெளிநாட்டிலேருந்து வந்த அகதிகள்
எந்த எந்த ஊர்ல சார்?
ஜெர்மனில்.
ஜெர்மனில.
இதே இப்போ நேற்றுக்கு ஹாலண்டில் அதே மாதிரி ஒரு பயங்கரவாதம் நடந்திருக்கு. அமெரிக்காவில் ஒரு ஷூட் அவுட் நடந்தது, ஒரு கல்லூரியில் ஷூட் பண்ணாமல் யூதர்னு பரப்பப்பட்டது, அப்புறம் இல்லைன்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரச்சனை என்னன்னா, இன்னொரு இன்னொரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை என்னன்னா, அறிவால் இருப்பவர்கள், யூதர்கள் முழுக்க முழுக்க அறிவால் வாழ்பவர்கள். அவங்கள அதாவது பைபிள் பைபிளில் இருக்கிற க தொன்ம கதைகள் உண்மையானா வரலாற்று ரீதியாக பெரிய அளவில் உண்மை இல்லை. ஆனால் அந்த புத்தகம் என்ன சொல்லுது? பாபிலோன் என்ற ஒரு நாடு, இன்னைக்கு ஈராக்னு பேரு, அந்த நாட்டில் வாழ்ந்த ஒருவரை கூப்பிட்டு கடவுள், அந்த இஸ்ரேலுக்கான தேவன், நீ இனிமே இங்கே வந்துரு, உனக்கு இந்த நாட்டை கொடுத்துட்றேன். இதுக்கு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட, தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். அந்த நாட்டை அவங்க பிடிச்சிக்கிட்டு அவங்க ஆட்சி பண்றதாக கதை. பட் அவர்களை கிறிஸ்தவ மதம் வந்த உடனே வெளியேற்றி போக அவங்க யூரோப்பு, அமெரிக்கான்னு போயிட்டாங்க. பட் ரெண்டாம் உலக போருக்கு பின்னால அந்த நாடு திருப்பி உருவாகி அவர்கள் இங்கே வந்து திருப்பி குடியேறிட்டாங்க. சரி, அந்த நடுவில் இருந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பெரும்பாலும் பாலஸ்தீனியர்களும் முஸ்லிம்களும் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீனியர்களில் பெரும்பாலானோரும் ஐரோப்பியர்களும் மற்றவர்களும் தான், பாலஸ்தீனியர்னு பேர்ல இருந்தாலும். ஸோ இப்போ அவங்க எப்படி வரலாம்? ஆயிரத்தி ஐநூறு வருஷமா நாங்க வச்சிருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த புஸ்தகத்துக்கு, உங்க புஸ்தகத்துலயும் அது இருக்கு, குரான்லயும் அந்த கதை இருக்கு. ஸோ இஸ்ரேலை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளும், அதாவது இது இஸ்ரேலை நாம் மீண்டும் வெல்ல வேண்டும்னு நினைக்கிறாங்க. சரி, இன்னைக்கு பாம் வெடிக்குதுன்னு ஃபோன் வருதுன்னு வச்சுக்கோங்க ஏர்போர்ட்டுக்கு. ஒரு நா ஐ மீன் இன்னைக்கு இப்போ வர்ற ஃபோன்கள் குறைஞ்சி போச்சு. முன்னாடியெல்லாம் லேண்ட்லைன் இருந்தப்போ உங்கள் காலர் ஐடி கிடையாது. இப்போ எல்லாத்துலேயும் காலர் ஐடி வந்துருச்சு. அதை மீறி இப்போ சமீபத்தில் பல பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்க, இப்போ ஐ மீன் முதலமைச்சர்ல இருந்து ஆமாம் எல்லார் வீட்டுக்கும் வருது.
த்ரிஷா வீட்ல இருந்து பிரியா வீட்ல இருந்து எல்லாருக்கும்.
ஸோ அந்த காலத்தில் நிறைய வரும். பட் ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ஃபோன் கால் வருதுன்னு வச்சுக்கோங்க. பத்தாயிரமும் பொய்யா இருந்தா கூட அடுத்த மாதம் ஒன்று வெடிச்சா கூட கெட்ட பேர் வந்துடும். ஸோ பத்தாயிரத்தையும் வெரிஃபை பண்ணுவாங்க, தேவைப்பட்டா செக் பண்ணுவாங்க, டவுட் எந்த மாதிரி கால் பேசின ஆள் என்ன அப்படின்னு. இன்னைக்கும் இந்த மாதிரி செக் பண்ண வேண்டி இருக்கிறது. ஸோ
எனக்கு என்னன்னா ஏன் அந்த அரசு வந்து கண்டுக்கல? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யூதர்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லைம்மா, அதாம்மா பிரச்சனை என்னன்னு இல்லைம்மா, அளவுக்கு அதிகமாக செக் பண்ணீங்கன்னா மதவாதம்ன்றவாங்க.
இன்னுமே வந்து அதை கண்டுக்காம அதை விட்டாங்கல்ல.
சரி, பிரச்சனை எல்லா நாடுகளிலும் எல்லோருக்கும் வாழ உரிமை உண்டு.
ம்
ஆனால் நீங்கள் அடிப்படைவாத சிந்தனையை வைத்துக்கொண்டு ரிசர்வ்டா, சரி இப்போ படித்த டாக்டர் இப்படி பண்ணுவான்னு யாராவது எதிர்பார்த்தோமா? சென்னை இந்தியாவில் அந்த டெல்லி கேஸில் பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து பதினஞ்சு
அதுல சம்மந்தப்பட்ட எல்லாமே டாக்டர்ஸ்.
எல்லாருமே டாக்டர், ஒயிட் காலர் கிரிமினல்னு சொன்னாங்க. ஒயிட் காலருங்கிற வார்த்தைக்கு ஆக்சுவலாக அது அர்த்தம் இல்லை. பொருளாதார குற்றத்துக்கு பேர் தான் ஒயிட் காலர். அதாவது ஆடிட்டர், வக்கீல்கள், இப்போ இது இப்போ தொழிலதிபர்கள், அதுக்கு முன்னாடி அதுதான் ஒயிட் காலர் கிரிமினல்னு பேர். பட் ஒயிட் கோட் இவங்க போடுறதுக்கு அது பொருந்திச்சுன்னு இப்போ சொல்லிட்டோம். ஸோ இந்த மாதிரி படித்தவங்களெல்லாம் இப்படி இந்த அடிப்படைவாத சிந்தனைக்குள்ளே போய் இன்னொரு நாட்டில் அகதியாக வந்து குடியேறிட்டு இப்படி செய்யறாங்கன்னா, ஸோ இந்த சிந்தனையே நான் சொன்னேன், அரபு நாட்டை சேர்ந்த அவர் ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார். ஸோ இந்த அதாவது இன்னைக்கு உங்களுக்கு சவுதியில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி லேடிஸ் காரில் போக ஓட்ட முடியாது. I mean ladies cinema theatre கிடையாது. ஐ மீன் வெளிநாட்டுக்காரங்க கூட இது தண்ணி அடிக்க முடியாது. ஆனால் இப்போ வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் லைசன்ஸ் இருந்தால் அங்கே மாத்திரம் நீங்கள் இது தண்ணி அடிக்கலாம். சினிமா தியேட்டர்கள் திறக்கப்பட்டிருக்கு. காரில் சொந்தக்காரங்க அண்ணன் கூட போகலான்னு வந்துருச்சு. ஸோ இப்போ அவங்களே அந்த வஹாபிய சிந்தனையிலிருந்து வெளியில் வர்றாங்க. ஆனால் இங்கே அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இது இந்தியாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானா, இன்னும் உள்ள பாகிஸ்தானில் ஒரு சட்டம் இருக்குமா, ஒருவரை அதாவது குரானையோ அல்லது முகமது நபியையோ நிந்தனை செய்தார்னு ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவனுக்கு மரண தண்டனை வரைக்கும் போகலாம். நான் பண்ணலைன்னா அவன் தான் ப்ரூவ் பண்ணணும். இந்த சட்டம் மனித உரிமைக்கு எதிரானது, கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் பாதிக்கிறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஸ்ரீலங்கன் மேனேஜர் ஒருத்தர் அங்கே வேலை பண்ணவர் உயிரோடு எரிச்சு கொண்டாங்க. இப்போ பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷுக்கு போய் நாலு மௌல்விகள் பேசி இங்கேயும் அந்த சட்டத்தை கொண்டு வான்றாங்க. ஸோ ஏன்னா மைனாரிட்டிகளை அவர்கள் வாழ விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த அடிப்படைவாத சிந்தனைக்கும்
இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பா மகன் ரெண்டு பேருமே வந்து ரத்த பந்தத்தோட பண்ணிருக்காங்க.
இல்ல, அது அப்பா மகன் இல்லம்மா, அப்பா மகன் பிரச்சனை என்னன்னு அவங்க அம்மாட்ட போய் கேட்டா, இல்ல என் பையன் அவ்வளவு நல்லவன், அவன் யாரோடையும் பேச மாட்டான், எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் பார்க்க மாட்டான்.
இதை வந்து நம்ம எப்படியா? இல்ல சார், உண்மையில யூதர்களை தாக்கி தான் இந்த தாக்குதலா, இல்ல அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் இதுல யாராச்சும் இருக்காங்க குறிப்பிட்டவங்கள?
இல்ல நைன்டி நைன் பர்சன்ட் யூதர்களை எதிர்த்து நம்ம பைபிள்ல வசனங்கள், குரான்ல வசனங்கள் இருக்கிறது.
ம்.
அவங்க கிட்டத்தட்ட முகமது நபி இறப்பதற்கு முன்பால் அவருக்கு விஷம் ஒரு யூத பெண் கொடுத்தால் அதற்கு சில நாட்கள் கழிச்சு தான் இறந்தார்லாம் கதை இருக்கிறது. ஐ மீன் இதனுடைய நம்பகத்தன்மை இதெல்லாம் நமக்கு நமக்கு தெரியாது. பட் நான் சொல்றது அவர்களை பொறுத்தவரை அவங்களுடைய கடவுளையும் முகமது நபியும் ஏற்காதவர்கள் காஃபிர்கள். காஃபிர்கள்னா நம்பிக்கை இல்லாதவர்கள்னு அர்த்தம். ஸோ நம்பிக்கை இல்லாதவர்கள்
அதனால அவங்களெல்லாம் பார்க்கும்போது அழிக்கணும்ன்ற அந்த எண்ணத்துல பண்றாங்க.
அவங்கள அழிச்சா தப்பு இல்லைன்னு சில வசனங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த வசனங்கள் எப்படி படிக்கணும், அதுக்கு என்ன அர்த்தம்னு நேர்மையானவர்கள் வேற அர்த்தம் கொடுக்குறாங்க. பட் இவங்க அந்த முன்னாடி பின்னாடி இருக்கிறதையோ, அதாவது எந்த நேரத்தில் அந்த வசனம் வந்ததுன்னு சொல்லி ஹதீஸ்ல இருக்கிறதையோ இவங்க பார்க்காம இந்த வசனங்களை இந்த மாதிரி மூளை செலவை செய்யப்பட்ட இளைஞர்கள், பெரியவர்கள் யாராக இருந்தாலும் வச்சு இதை பண்றாங்க. ஸோ இதை தடுக்கணும்னா ஒன்று அந்த வச ஏதாவது இதில் பார்த்தீங்கன்னா சீனால உய்கூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல முகாம் வச்சு பத்து லட்சத்துக்கும் அதிகமான முஸ்லிம்ஸை வச்சு அவங்களுக்கு எடிட்டட் வெர்ஷன் ஆஃப் குரானை கொடுத்து தாடி வைக்கக்கூடாது, பர்தா போடக்கூடாது, அவங்களுக்கும் வேற சீன பெண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் சீன முஸ்லீம் பெண்ணுக்கு சீன கல்யாணம், இந்த மாதிரிலாம் செஞ்சு வதை முகாம்னு வச்சிருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி அது எக்ஸ்ட்ரீம் ரிஃபார்ம்னு வச்சுக்கிட்டா இன்பிட்வீன் இவங்க எல்லாருக்குமே இப்போ ஆப்கான் ஒரு காலத்தில் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆப்கானிஸ்தானில் ரெண்டாயிரம் வருட பழமையான ஒரு புத்தர் சிலை, பாமியான் சிலை என்ற சிலை உடைக்கப்பட்டது. பட் இன்னைக்கு வந்திருக்கிற அந்த தாலிபான்கள் தான் இந்த தாலிபானுடைய முந்தைய வருஷம் தான் அவங்க. ஆனால் இப்போ இவங்க திருந்திட்டு இந்தியர்கள் இங்கே வாங்க, இங்கே நாங்கள் எல்லா வசதியும் பண்ணுறோம். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சிலை கடத்தல்னு ஒன்று வந்து வந்து பாருங்க. அந்த சிலை கடத்தல் பிரிவிலிருந்து இன்ஃபர்மேஷனை நான் வாங்கினேன்.
ஆமா. ம்.
வாங்கினால் இந்தியாவிற்கு வெளியே இருக்கும் சிலைகளில் பெரும்பான்மையான சிலைகள் மேற்கு வங்காளம் மற்றும் காஷ்மீர், ஆப்கானிஸ்தான்ல தான் போயிருக்கு,
ம். அந்த கடத்தப்பட்ட சிலைகள்லாம் அங்கதான்.
அங்கிருந்து வெளியில போயிருக்கு.
ம்.
ஸோ அதாவது இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக பழமையான சிவலிங்கத்திற்குரிய அடையாளம்னு சொன்னா ஆப்கானிஸ்தான் காந்தஹார்ல தான் கிடைச்சது.
ம். ம்.
காந்தாரான்ற நம்ம இப்போ மகாபாரதத்துல இருந்த பேருக்கு பேர் இன்னைக்கு காந்தஹார்னு பேர். ஸோ நான் கே கே புத்தர் பிறந்த லும்பினிங்கிற ஊர் வந்து இதில் இருக்கு, நேபாளில் இருக்கு. இந்த பகுதியெல்லாம் ஒரு காலத்தில் இந்தியாவுடைய பகுதியாக இருந்தது.
ம். ம்.
ஸோ பிரச்சனை இது என்னன்னு சொன்னா அந்த மிஸ் அகமது அல் அகமதை போற்ற வேண்டும், அந்த மாதிரி தடுக்கிறதுக்கு போகணும்.
அந்த பயப்படாம முன்னேறி போயிட்டாரு சார்.
ஆனால் கண்டிப்பா முன்னேறி போய் தடுக்கணும்னு பார்த்தது, அவரை நாம் வரவேற்கணும்.
ம்.
ஆனால் இந்த அடிப்படைவாத சிந்தனை, இதற்கு அடிப்படை முழுக்க முழுக்க பைபிள் குரானில் வசனங்கள் இருக்கின்றன.
ம்.
ஸோ அவற்றிற்கு ரிஃபார்ம்ஸை வெளியில பரவலாக போகணும்.
ம்.
ஏன்னா இப்ப வந்து
அது எல்லாமே தப்புன்ற மாதிரி நேர்மாறா போகணும்னு சொல்றீங்களா?
இல்ல அதான் சொல்றேனே, அந்த வசனங்கள் எப்ப வந்தது ஏன் வந்ததுன்னு படிச்சீங்கன்னா அந்த அர்த்தத்தை கொடுக்கலை, திருப்பி நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த பின்னணியை தெரியாம இல்ல தெரிஞ்சே மறைக்கிறவர்கள்.
ம்.
சி இன்னைக்கு வந்து அதுதான் பிரச்சனை. சி முழு முழு பைபிளை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பர்டிகுலர் வசனத்தை எடுத்துக்கிட்டு இது படி, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, அதான் பிரச்சனை வருது.
அதை பின்பற்றுறதுதான் இந்த மாதிரிலாம் நடக்காது.
சி அதாவது நாங்கள் இருக்கிற தெருக்குள்ளேயே எங்களுக்கு இந்து சாமியே வரக்கூடாது அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க வீக்கலத்தூருங்கிற ஊரில்.
ம்.
பல கிறிஸ்தவர்கள், ஐ மீன் முஸ்லீம் முஸ்லீம் ஒரு தெருவே வாங்கிட்டாங்க. அதில் சென்னை உயர்நீதிமன்ற கிளை தீர்ப்பு என்னன்னு சொன்னாங்கன்னா, எந்த தெருவிலும் க க கோயில் ஊர்வலங்கள் வரலாம். இப்போ நீங்கள் இதை மறுத்தீங்கன்னா அப்புறம் அவர்கள் கேட்டாங்கன்னா உங்களால் இந்த நாட்டில் இருக்க முடியாது அப்படின்னே சொல்லி திருப்பி திருப்பி உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நே நேற்று திருப்பரங்குன்ற விஷயத்திலையும் தர்கா இப்பொழுது எதிர்க்கிறது. அன்னைக்கு அவங்க எழுத்துப்பூர்வமாக தொண்ணூற்றி ஆறில் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு இப்போ நேற்றுக்கு திருப்பி அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ திமுக தூண்டி விட்டு. ஸோ இதுதான் பிரச்சனை. சி மைனாரிட்டிகளை தூண்டி விட்டால் ஓட்டு வரும்னு நினைக்கிற கட்சிகள், இன்னொரு பக்கம் அடிப்படைவாத சிந்தனைகள் முழுமையான ஆதாரம் இல்லாமல் அதை வளர்க்கும் ஒரு கும்பல், அதுக்கு பணம் கிடைக்குது. இது ரெண்டையும் தடுத்தால் இது நடக்கும். ஏன்னா என்னெல்லாம் இந்தியாவில் பண்றாங்களோ அதை பல மடங்கு பெரிதாக அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியால பண்ணுவாங்க.
இப்ப இது பண்ணிருக்காங்க. இந்த உயிர் சேதம் ஏதாச்சும் ஏற்பட்டிருக்கா? இல்ல இதுக்கு அடுத்து இந்த ஆஸ்திரேலியா வந்து இதை மீண்டு எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க சார் அடுத்து?
இல்லைம்மா, அங்கே இப்போ கிட்டத்தட்ட சிட்னி ஆஸ்திரேலியாவில் முஸ்லீம்கள் பத்து சதவீதத்தை தாண்டிட்டாங்க. ஸோ இது வந்து தைரியம் வந்து தடுத்தாலே ஒழிய கஷ்டம்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ப பேப்பரில் கார்ட்டூனில் முகமது நபியை வரைந்தார்னு சொல்லி அவரை கொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரியஸ் வியூ எடுத்தாங்க. பட் இப்போ அந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இல்லை. சி பிரச்சனை முஸ்லீம்கள்ட்ட இல்லை, அடிப்படைவாத சிந்தனை உள்ளவர்கள் அதை உலகம் ஃபுல்லாகவே எடுத்தாகணும். இரண்டு விதம், ஒன்று கம்ப்ளீட் ரிஃபர்மேஷன் கொடுக்கணும். ஏன்னா இப்போ இது ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த மினிஸ்டரே சொன்னார், எங்களுக்கு தேரபந்தி சிந்தனை என்று லக்னோவில் இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறது தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம், வஹாபியத்தை ஏற்றுக்கலன்னு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிந்தனை மாற்றம் வேணும்.
சிந்தனையை மாற்றணும்ன்றீங்க.
அதுதான் அடிப்படை. ஏன்னா அடிப்படையில் எல்லா மதங்களும் நம்மை மேம்படுத்துவதற்காக வந்தது.
ம்.
பட் அவனை மாற்றணும்னு நினைக்கிறது, கடவுள் நினைச்சா அவனை அங்கே பிறக்க வச்சிருக்கலாமே, என்னையே எங்கள் அப்பாவுக்கு பிறக்க வச்சார், ஏன் எலான் மஸ்க்கு பிறக்கலன்னு நான் கேள்வி கேட்டால் எனக்கு பதில் இல்லை.
ம்.
அதுக்கு பதிலா நீ வந்து மாத்துறதுனால எதுவும் நடக்காது. இறைவன் மனிதனை தன் சாயலில் படைத்தான், இதுதான் பைபிள். அப்ப தன்னுடைய சாயல்ல படைச்சவனை அப்ப எந்த எங்க பிறக்கணும், எந்த ஊர்ல, எந்த மதத்துல அவரே தான் முடிவு பண்ணியிருப்பார். இந்த மதம் மாற்றம் என்பது தடை செஞ்சுட்டா இதுல பெரும் பாகங்கள் குறைஞ்சிரும். ஸோ இதுதான் என்னுடைய பார்வை. தீவிரவாதம் எல்லா விதத்திலும் அடக்கப்பட வேண்டும். இது ஒரு அலாம் பெல். இதை வச்சுக்கிட்டு ஏன்னா இதை இதே மாதிரி ஒன்று நடந்து இதுக்கு பதில் கொடுக்குறேன்னு சொல்லி இங்கே இலங்கையில் வந்து ஈஸ்டர் பாம்பு வெடிச்சு, இப்படி நியூசிலாந்தில் ஒன்று இது அன்னைக்கு வெடிச்சது, முஸ்லீம் இதில் ஏதோ வெடிச்சதுன்னு சொல்லி ஈஸ்டர் இங்கே வந்து இது மாறி மாறி தொடர்கிறது.
ம்.
ஸோ உலகம் இதை கட்டுப்படுத்தணும்னா இந்த அடிப்படை சிந்தனை போகணும், சரியான நோக்கில் உலகம் போகும்னு நினைக்கலாம்.
கலவரமாகாம அதை கட்டுப்படுத்த வேண்டும்.
ஏன்னா இப்போ அமெரிக்கா பெருமளவில் எல்லா அரேபிய நாடுகளையும் ஒன்றிணைத்து இஸ்ரேலுக்கு காசாவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு மாதிரி, காசால ஆயுதம் இல்லாத காசா முழுக்க கேமராவை போட்டு அங்கே பாலஸ்தீனில் குடியேறது ஒத்துக்கிட்டு வராங்கன்னா இது ஓரளவு அதை நோக்கி செல்கிறது.
ம்.
ஸோ அடிப்படைவாதம் இல்லாத மதங்கள் வந்தால் நல்லது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி.